தாத்தா
ஐயோ!
வேற மாதிரி பயங்கரமான ஆளா இருப்பாரு போல.
<laughs> மேடம்,
இது அதை ஃபர்ஸ்ட் டைம் தண்ணிக்குள்ள விடும்போது
ஐயோ!
என்னடா இது இவ்வளோ வேகம்
போகுது பாருங்க.
இந்த ஒரு
போகுது?
ஆ.
நொடிக்காகத்தான் அது காத்துட்டு இருந்திருக்கும் போல.
ஐயோ.
Hi, I'm Sujitha.
Dhanraj. இன்னைக்கு பார்க்க போற வீடியோ வந்து எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணும்போது நடந்த யதார்த்தமான காமெடி வீடியோக்கள். வாங்க பார்ப்போம்.
அச்சோ!
ஸ்கர்ட் போட்டுட்டு ஏன் இந்த விபரீத ஆசை?
அப்ப
நல்ல வேலை கிளியலை.
கீழே
என்னடா பைப்பை தலைகீழ வச்சிருக்காங்களேன்னு அதை தெருக்கி பார்த்தும் தண்ணி வரல.
தண்ணியே வரல.
அப்புறம்தான் தெரிஞ்சுது
அவன் திருநானே அதுதான் தண்ணி வர்றது, மேல இருக்கிறது தான் அந்த இது.
ஜிம்மில் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி எல்லா பொண்ணுங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு நினச்சாப்புல. ஆனால் நடந்தது
ஐயோ, கைட்டுக்கிச்சு.
அச்சச்சோ!
வெளிநாட்டில் நடந்த ஒரு திருவிழாவில் ஃபுட்பால் கேம் நடத்தி இருந்திருக்காரு. சிம்பிள் தான், இந்த கோல் கீப்பரை தாண்டி கோல் அடிக்கணும்.
கோல் கீப்பர் தாண்டி.
அதுக்கு இவன்
ஏ அப்பா, வெறித்தனமான பிளேயரோ. என்னடா
ஐயய்யோ! கோல் கீப்பர தாண்டி கோல் அடிச்சிருக்கான்.
அட லூசு பையில. ஃபுட்பால் கேமில் பிளேயர்ஸ் எல்லாம் கிரவுண்டுக்கு இந்த வழியாக உள்ளே வந்து பார்த்துருப்போம்.
பையன் எங்கேயோ அடிக்கிறான்.
அப்படி இந்த கிரவுண்ட்லேயும் ஒரு வழியை கட்டியிருந்தாங்க. அது வழியாக பிளேயர்ஸ் வரும்போது
பாதி பேர் அதுல இடிச்சுக்கிட்டு தான் வந்தானோ. அங்க போரு.
அச்சச்சோ!
ஐயோ பாவம் அந்த பிள்ளைகளா.
இந்த ரெண்டு நாயும் எதையோ பார்த்து பயங்கரமாக குலைச்சிருக்கு.
என்னடா இது?
அட தைரியமான நாயின்னு நினைப்பீங்க, அது தைரியம்.
இது குலைக்கவா அது துடிச்சு பிடிச்சி இருக்குது.
இந்தியா மேட்சப்போ நடந்த ஒரு சம்பவம் தான் இது.
இது என்னடா இது?
இது எந்த டீமுக்கு எதிராக நடந்த மேட்ச்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேத்துலலாம் சைக்கிள் ஓட்டி பார்த்துருப்போம்.
தெரியலையே.
ஆனால் அதில் ஓட்டும் போது இவருக்கு
ஐயோ
ஐயய்யோ! தல போய் சொருவிடுச்சு
சாரி.
மனுஷன் சகதியிலே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டாப்புல.
பாருங்க.
அப்பா
ஐயோ!
சொருவிட்டான்ப்பா போய்.
இந்த வாலிபால் மேட்சுடைய கமெண்ட்ரியை கடைசி வரை கேளுங்க.
ഇത് മൂന്നാമത്തെ ക്വാർട്ടർ ഫൈനൽ മത്സരമാണ്.
என்னடா விளையாடுறீங்க?
ഈ ക്വാർട്ടർ കഴിഞ്ഞാൽ പിന്നെ ഒരു ക്വാർട്ടറും രണ്ട് സെമിയും ഒരു ഫുള്ളും, സോറി, ഒരു ഫൈനലും നടക്കേണ്ടതാണ്.
ஒரு புல்லும்.
രണ്ട് സെമിയും ഒരു ഫുള്ളും, സോറി, ഒരു ഫൈനലും നടക്കേണ്ടതാണ്. അങ്ങനെയാണ് ഇന്നത്തെ.
நாய் சாதாரணமாக தூங்கிட்டு தானே இருக்குன்னு நீங்கள் யாரும் தொற்றாதீங்க.
இல்லையா? ஐயோ,
நல்ல வேளை கை மாட்டிக்கல, மாட்டியிருந்தா அவ்வளவுதான்.
கை மாட்டிருந்தா உளுந்து கடிச்சிருக்கும் போல் இருக்க.
இவர் தான் கடைக்குள்ள வந்த மழை தண்ணியை க்ளீன் பண்ணும்போது
ஐயோ, கதவை திறந்துகிட்டே எல்லாம் உள்ள வந்துட்டுப்பா.
செவனேன்னு கடையை க்ளோஸ் பண்ணுறது நல்லது. ஸ்விம்மிங் பூல் போர்டில் எல்லாரும் இப்படி ஜம்ப் பண்ணி தான் பார்த்துருப்போம். ஆனால் தாத்தா வேற மாதிரி பயங்கரமான ஆளாக இருப்பார் போல. இவங்க ஃபுட்பால் விளையாண்டா கரண்ட் கட் ஆகுமா எப்படி?
ஐயோ,
டூப்பு கேள்விப்பட்டிருப்போம்.
அச்சச்சோ! லைட்ல அடிச்சிட்டாப்பா.
அதே மாதிரி இங்கே
என்னடா நாயை அடைச்சி வச்சிருக்கீங்க?
பாரிவேசத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
ஒரு சிங்கிங் கான்சர்ட்ல இவர் பாடினபடியே பின்னோக்கி வந்திருக்காரு.
ஆஹா, சரியில்லையே உன் முடியாடுறது.
முடிவு, ஒரு கட்டிங் மிஷினை வச்சு என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
அவ்வளவுதான்.
மனுஷங்க விடுற கேஸை வச்சு நெருப்பு உண்டாக்க முடியுமா? இந்த பொண்ணு பண்ணதை பாருங்க.
ஐயோ, இது உண்மையா? அது
சைனால ஆர்டர் பண்ண பர்த்டே கேக்கை எப்படி டெலிவரி பண்ணியிருக்காங்க பாருங்க.
அச்சச்சோ!
இவர் தென்னை மரத்து மேலே கஷ்டப்பட்டு ஏறி தேங்காயை வெட்டுற இந்த வீடியோ ரொம்பவே வைரலாக இருந்தது. அது ஏன்னு நீங்களே பாருங்க.
அப்படி என்னடா பண்ணா?
நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வண்டியை தூக்கத்தில் தான் ஓட்டுறாங்க.
விட்டானா? விட்டுட்டான்டா, விட்டுட்டான்டா. பேசிக்கிட்டு வந்தானா ஏதாவது யோசிச்சுக்கிட்டு வந்தானான்னு தெரியல.
நார்மலாக ஃபுட்பால் பிளேயர்ஸ் கோல் போட்டதும் அதை இப்படி கொண்டாடி பார்த்துருப்போம்.
ஆமா, என்ஜாய் பண்ணுவாங்க.
இந்த பிளேயரும் கோல் போட்டு அதை கொண்டாட நினைச்சாரு. அப்போ
ஐயோ
கல்யாண வீட்டில் தரம் ஃபுல்லாக ஸ்னோவை போட்டு வழியை மறைச்சிட்டாங்க.
ஐயோ, வழியே தெரியலையே. இங்க ஒருத்தர்
மனுஷன் பாவம் படி தெரியாம தண்ணிக்குள்ள விழுந்துட்டாப்புல.
வழி தெரியல பாவம்.
இங்க ஒரு மியூசிக்கல் சேர் போட்டி நடத்தியிருந்தாங்க.
ஐயோ, வயசான பாட்டிப்பா.
அதுல இந்த பாட்டி சேரை பிடிச்சிருந்தாங்க. எப்படின்னா,
பக்கத்துல உள்ள சேர்ல இருக்கிறது நல்லா இருக்கே.
டீம் போட்ட கோலை கொண்டாடலாம், அதுக்குன்னு இதுக்கு மேலே ஏறி நின்னா கொண்டாடுறது.
ஐயோ, ஒத்துக்கிட்டான்.
இங்க அம்மாவும் பையனும் சறுக்கி விளையாடும் போது
ஆஹா, வேகமா வராங்களே நினைச்சேன். எதுக்கு உள்ள பொண்ணை காலி பண்ணிட்டாங்க.
இதை பாருங்களேன், ஒரு ட்ரக் இன்னொரு ட்ரக்கை கொண்டு போயிட்டு இருக்கு. அந்த ட்ரக் இன்னொரு ட்ரக்கை, ஆஹா இன்னொரு ட்ரக்கையுமா?
என்னடா இது? ஏ அப்பா,
ஏய்.
ஏண்டா பாலுக்கும் செருப்புக்குமா வித்தியாசம் தெரியல?
இவன் புடிச்சது செருப்பு.
ஜிம்மில் இவர் ஓடி வர்றதை பார்த்தா 10-15 புல்லப்ஸ் எடுப்பாரு போலயே.
ஐயோ, ஃபோர்ஸா வேணாம். ஐயோ ஐயோ,
ஐயோ!
இங்க ஒரு நாய் ரெண்டு எருமை மாட்டு மேலே அட் அ டைம்ல எப்படி டிராவல் பண்ணியிருக்குன்னு பாருங்க.
பாகுபலியில வருவான் தெரியுமா பிரபாஸ், ஏறி அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு.
ஆமா. அந்த மாதிரி வர்றாரு தலைவரு.
குரங்கு தான் இந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணோம், இப்போ நாய்ங்களும் ஆரம்பிச்சிருச்சா?
ம்.
நாய்ங்களும்
தாத்தா வீட்டில் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடும்போது
அங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ!
தாத்தா பக்கெட்டுக்குள்ள போயிட்டாரு.
இந்த கடைக்காரனுக்கும் அந்த கார்காரனுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல.
No, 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 no.
இவன் வீடியோ எடுக்கிறத பார்த்ததும்
ஐயோ
ஐயோ!
ஆசை ஆசையாக ஃப்ளைட்டில் போகும்போது என்ன ஒரு அதிர்ச்சி காத்திருந்ததுன்னா,
ஐயோ, கதம் கதம்.
இந்த பூனை திருட்டுத்தனமாக சாப்பிட நினைக்கும் போது அது தலையில் கவர் மாட்டிக்கிச்சு.
அதுக்கு தான் திருடக்கூடாது.
அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
புரியுதா?
ஐயோ, எங்கடா ஓடுது?
கவரோடயே ஓடுது பாருங்க.
வீட்டையே ரெண்டாக்கிடும்.
ஆமா ஆமா, இது நம்ம வீட்டுல முன்னாடி இருந்த பொண்ணு அந்த பண்ணுவோம்.
ஜப்பான் டெக்னாலஜியில் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அட்வான்ஸ்னா, விண்டோ ஸ்க்ரீன் போடுறதுக்காக பெயிண்ட் டப்பா மேலே ஏறி நின்றுருக்கு இந்த பொண்ணு.
பெயின் டப்பாவே பிதுக்கிட்டு உள்ள இறங்கிடுச்சு.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
ஒரு பலூனை ஊதும் போது அது உடஞ்சா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
தெரிச்சிருச்சு பாருங்க.
கொஞ்சம் திடுக்குன்னு தான் தூக்கி போடும்.
இங்கே இவர் கொடுத்த ரியாக்ஷனை பாருங்க. இவர் ஏன் அந்த மாடு கூட செல்ஃபி எடுக்க நினைச்சாருன்னு தெரியல. ஆனால் மாடு பாசத்தில்
சை.
கருமச்சை.
ஏறி உட்காந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்ததெல்லாம் சரிதான், ஆனால் எதில் ஏறி உட்காந்துருக்கோன்றதை மறந்துட்டாரு.
அச்சச்சோ! பேக் சைடு போயிடுச்சு.
வெளியே மழை பெய்யறத வேடிக்கை பார்த்தது ஒரு குத்தமா?
அச்சச்சோ!
சச்சியான அடிப்பா.
இந்த அக்கா ட்ரெயினில் ஸ்டைலாக தொங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா,
ஜஸ்ட் மிஸ் போயிருக்கும். என்னடா அது?
பின்னாடி பின்னாடி.
அவர் தெரிஞ்சு பண்ணாரா இல்லை தெரியாமல் பண்ணாரான்னு தெரியல.
தலைக்கு பின்னாடி வச்சிருக்காரு பாருங்க கிளாஸ்.
ஆனால் பார்க்க நல்லா இருக்கு.
ஏ நல்லா இருக்குப்பா. பின்னாடி என்னடா இது காரு
காரை எங்கே கொண்டு பார்க் பண்ணியிருக்காங்க? அட பாவிங்களா,
எப்படி அவ்வளவு உயரத்துல போய் சொருகி இருக்கும்?
என்னடா இது, இத்தனை ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு வச்சிருக்கீங்க.
எங்க அப்பா.
செல்லுக்குள்ள திருடிட்டு வந்துட்டானுங்களா? ஊர்ல உள்ள எல்லா செல்லையும் இவ்வளவு செல்லு இருக்கு.
இந்த பாப்பா நாயை வாக்கிங் கூட்டிட்டு போகும்போது
வா சுருதி,
அச்சச்சோ! அழுது போகுது பாருங்க செயின புடிச்சு.
மீன் பிடிக்க போனவருக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தை பாருங்க.
அது இதை இழுத்து விடுறது. அங்க படுறா, அங்க படுறா. ஒன்னு எம்பி வலையில விழுந்து, இன்னொன்னு எம்பி டப்பாவில விழுந்துட்டு. சரியான லக்குடா அவனுக்கு.
ஸ்கூல் லீவ் அப்பெல்லாம் நிறைய பேர் பட்டம் விட்டு விளையாண்டுருப்போம்.
நான் விளையாண்டுருக்கேன்ப்பா பட்டம் விட்டு.
அப்படி இந்த பையன் பட்டம் விடும்போது அதை இவர் வாங்கி
என்னாச்சு? பட்டம் புடிங்கிட்டு போயிடுச்சா?
பலூன் எல்லாம் ஒன்றா வச்சு இந்த பொண்ணு என்ன பண்ணியிருந்ததுன்னு பாருங்க.
有人，
இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். என்ன தெளுத்துட்டு இருக்காங்க?
என்னடா அது பிளைட்டு நிக்குது.
என்னடா இது, ஏரோப்ளேன் இழுத்துட்டு இருக்கீங்க?
எங்கேயோ இறக்கி விட்டுருக்கானோ சேத்துல.
எடுத்து மாட்டிட்டு இருக்கு பாருங்க வீல்லாம்.
பைலட் ரன்வேக்கு பதிலாக சேத்துல இறக்கிட்டாரு போல.
நல்லா பைலட்ரா நீனு.
ஆர்டர் பண்ணதை சாப்பிடாம என்ன பண்றாரு பாருங்க.
ஐயோ பக்கத்து டேபிளுக்கு போயிடுச்சு.
இந்த குழந்தையோட அப்பா இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டாரு. ஏன்னா இந்த லேடி வாத்தை ஆடம்னு பேர் வச்சு அதை பெட்டா வளர்த்துருக்கு.
This is my pet duck, Adam, going
அதை ஃபர்ஸ்ட் டைம் தண்ணிக்குள்ள விடும்போது
மேடம்
for Adam.
ஐயோ!
என்னடா அது இவ்வளவு வேகம்
போகுது பாருங்க.
இந்த ஒரு
போகுது?
ஆ.
நொடிக்காகத்தான் அது காத்துட்டு இருந்திருக்கும் போல.
ஐயோ தப்பிச்சு போலான்னு
எப்படா தப்பிச்சு போலான்னு.
வெள்ளத்துல என்னென்னமோ மிதந்து வந்து பார்த்துருப்போம்.
காத்துக்கிட்டு இருந்தது.
ஆனா இங்க என்ன மிதந்து வருதுன்னு பாருங்க.
என்னது இது?
ஏ பாட்டில்பா.
பாட்டில் அது? ஆமா ஆமாப்பா, இவ்வளவு பாட்டில் போகுது. ஐயோ
ஐயோ, அசால்ட்டா தூக்கி போட்டு போயிட்டு இருக்காரு. கூல்ட்ரிங்க்ஸ் போடுறதுக்கும் நிதானம் எவ்வளோ முக்கியம்னு இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நீதான்.
இப்பெல்லாம் ஏகப்பட்ட ஃபில்டர் வச்சு வீடியோ எடுக்க முடியும்.
ஆமா, இந்த மாதிரி ஃபில்டர் நிறைய வந்துட்டு.
இவரும் ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி என்ன பண்ணியிருந்தாருன்னா,
ஐயோ!
இதுல ஒரு வாட்டி விளையாடணும்னு ஆசை.
இப்படி யாருக்கெல்லாம் ஜம்ப் பண்ணணும்னு ஆசை இருக்கு?
நான் சொன்னா அவனு சொல்றான் பாரு.
மலையில இந்த ஆடு சாப்பிட என்ன ஒரு தந்திரம் பண்ணியிருக்குன்னு பாருங்க.
அது கொம்பால வளைக்குது பாரு.
ஆ.
ஏய்,
ஓ! சரியான அறிவுப்பா.
அதை வளைச்சு அது எப்படி சாப்பிடுது பாரு.
இங்க நடந்த காமெடியை பாருங்க. பின்னாடி இருந்த சேர்ல நூலை கட்டி இழுக்கும் போது
ஏன் அவர் பயப்படுறாரு அவரு.
முதல்ல அவர் அதை பெருசா கண்டுக்கல. ஆனா கொஞ்ச நேரத்துல
<laughs> யாரா இருந்தாலும் பயமா தானே இருக்கும்.
ஆள விடுறா சாமி, ஆள விடுறா சாமின்ட்டு போறான்.
ஒருத்தருக்கு நேரம் சரியில்லைன்னா என்னதான் பார்த்து பார்த்து நடந்தாலும்
ஐயோ ஐயோ,
அச்சச்சோ! <laughs>
இவரை மாதிரி தான் நிறைய பேர் ரோடை கிராஸ் பண்றாங்க.
இங்க வர்றா, நின்னுபிட்டு வண்டி வரோம் குறுக்க வரான் பாரு.
நிம்மதியா ஒரு போட்டோ எடுக்க விடுறாங்களா? சச்ச சச்ச.
கையை தூக்குறா, ஹைஃபை கொடுத்துட்டு போயிட்டு இருக்கா.
என்னங்கடா ரெண்டு பேர் ஏறி ஆடிக்கிட்டு இருக்கீங்க, உங்க வெயிட் அந்த மரம் தாங்குமா?
தாங்குமா? அதான்ப்பா நானும் சொல்ல வந்தேன்.
ஆ இலையோட
இவரை மாதிரி யாரும் போஸ்ட் கொடுத்துட்டு வண்டி ஓட்டாதீங்க.
இதுக்குதான்.
ஏன்னா எல்லா நேரமும் இப்படி அதிர்ஷ்டம் காப்பாத்தாது.
ஆமா.
ஆமா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததா? நான் ரொம்ப என்ஜாய் பண்ண வீடியோனா, தாத்தா வந்து இந்த ஸ்விம்மிங் பூல்ல டைவ் அடிப்பார் தெரியுமா?
<laughs>
எல்லாம் சும்மா நார்மலா இருந்து ஜம்ப் பண்ணுவாங்க. தாத்தா கிட்ட போய் ஜம்ப் பண்றேன்னு உக்காந்துருவாரு.
ஆமா.
உக்காந்த உடனே பேக் பெல்ட்டி அடிச்சிருவாரு. அதை ரிட்டன் ரீவன் பண்ணி காட்டுவாங்க. சூப்பரா இருந்தது. அடுத்து இந்த ஆடு வந்து இந்த இது சாப்பிட்றதுக்காக அந்த கொம்பால வளைச்சு வளைச்சு அழகா கிட்ட நவுந்து போய் இந்த கொம்பாலேயே பிடிச்சிக்கிட்டு அழகா கடிச்சு சாப்பிடும்.
ஆமா. அது கொம்பால வளச்சு அது எவ்ளோ அழகா
எனக்கு இது ரெண்டு வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
சாப்பிட்டுச்சு. எனக்கு ரொம்ப புடிச்ச வீடியோ என்னன்னா, பூனைக்குட்டி வந்து ஸ்நாக்ஸ் வந்து திருடி சாப்பிடுறதுக்காக போகும். அந்த கவர் தலையில மாட்டிக்கும்.
ஆமா ஆமா, இதே போல எங்க வீட்டுல ஒரு பூனை பண்ணிச்சு எனக்கு.
இதுலயே சுத்திட்டு இருந்தது.
சரியா ரவுண்ட் அடிக்கும். இந்த மாதிரி கழுத்துல ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா பயந்துரும். படபடப்புல என்னமோ கழுத்துல இருக்கேன்னுட்டு என்னமோ பதட்டத்துல ஓட ஆரம்பிக்கும்.
ஆமா. அதனாலதான் ஓடுனுச்சு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, சைக்கிளிங் பண்ணும்போது ஒருத்தர் வந்து சைக்கிளிங் பண்ணிட்டு வரும்போது சேத்துல அப்படியே தலைகீழ குதிச்சு தலை அப்படியே கழுத்தோட உள்ள போயிடுச்சு.
ஐயோ சேர்ல தலையில சொறிடுவாரு. உள்ள போயிட்டு எழுந்திருச்சு அதனால சேத்துல ஃபேஸ் வாஷ் பண்ண மாதிரி எழுந்திருச்சு உட்காருவாரு.
ஆமா.
அது ரொம்ப பயங்கரமான வீடியோ. அது கழுத்தெலும்பு உடஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆமா.
அது சேருன்னதுனால அவருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாம சேத்துல உள்ள தலை போயிட்டு வெளியில அவர் எழுந்திருக்கவும் அழகா ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஓ எந்த ஆமா எதுவும் ஆகல. சேத்துல உள்ள தலை போயிடுச்சு. தல மூக்குல எல்லாம் போயிருந்திருக்கும்.
மண்ணு போயிருக்கும் மூக்குல கண்ணுலலாம். ஆனா இருந்தாலும் அவரு பாவம் செத்த நேரத்துல ஒரு மரண பீதி அடைஞ்சிருப்பாரு.
ஒரு நாய் ஒண்ணு எப்படி சவுண்ட் விட்டோன்னே எப்படி கடிக்க வந்துச்சு பாத்தீங்களா? அது நல்ல வேளை அந்த வேற யாரும் இல்ல, இருந்திருந்தாங்கன்னா அவ்வளவுதான்.
நாய் ஒண்ணு இல்ல, அவங்க கூப்பிட்டோன்னு திரும்பினோன்னா அது என்ன ஏதுன்னு பார்க்கல. திரும்பி யாராவது கூப்பிடுறாங்களா இல்ல அதை வளர்க்குறவங்களே கூப்பிடுறாங்களான்னு கூட அது கவனிக்கல. திரும்பினோன்னு கடிச்சிட்டு, அது அந்த கம்பின்றதுனால ஒன்றும் ஆகல.
உடனே பக்கத்துல இருந்த இதை அடிச்சிருச்சு.
ஏதோ அந்த வளர்க்குறவங்களே ஏதோ ஒரு குழந்தைய போய் தொட்டு இருந்தா அவங்க கையை கடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்.
ஆமா.
அதுதான் எனக்கு கொஞ்சம் மனசு உறுத்தின இது. பாக்கி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
எல்லா விடையுமா? ஆமா, எல்லாரையும் காமெடி.
நான் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணேன்.
வாத்து பாத்தீங்களா? அது அவ்வளவு நேரம் வரும் எப்படா வீட்டை விட்டு வெளியில போலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு.
எப்படா தப்பிச்சு ஓடலானே வெயிட் பண்ணிருக்கோம்.
இப்படி முட்டை அடுத்த செகண்ட் மின்னல் மாதிரி பறந்து போயிடுச்சு.
எவ்வளவு ஸ்பீடு போணுச்சு பத்தியா?
அவ்வளவு ஸ்பீட்ல போணுச்சு தண்ணி.
அப்பனா அது எவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்கோம். இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும்னே அது வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு.
இந்த மாதிரி வாத்து இவ்வளவு ஸ்பீட்ல போய் நான் பார்த்ததே கிடையாது.
செம்ம ஸ்பீடு புஷ்ஷுன்னு போயிட்டு அது திரும்பி இந்த பக்கமே வராது.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Bye friends.
பாய்.